ஆரோக்கிய அன்னையிடம் குடும்பத்தை ஒப்புக்கொடுக்கும் ஜெபம். விண்ணக மண்ணக அரசியே, எங்கள் அன்பு தாயே, குடும்பங்களின் பாதுகாவலியே, இன்று வரை நீர் எங்கள் குடும்பத்திற்கு செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து வாழ்த்தி போற்றி நன்றி கூறுகின்றோம். அம்மா ஆரோக்கிய தாயே, எங்கள் குடும்பங்களை உம் பாதத்தில் வைக்கின்றோம். எங்கள் குடும்பங்களில் அமைதியையும் மன நிம்மதியையும் தந்து எங்களை சமாதானத்தால் நிரப்பியருளும். நாங்கள் செய்யும் தொழிலில் முன்னேற்றத்தையும் நல்ல வருமானத்தையும் தந்து எங்கள் பணியில் நிறைவை தாரும். மேலும் எங்கள் குழந்தைகளை உமது ஞானத்தாலும் அருளாலும் நிரப்பி அறிவையும் ஞாபக சக்தியையும் தந்து தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வாழ்வில் உயர அருள் தாரும். திருமண தடைகளை நீக்கி நல்ல வாழ்க்கை துணையை தாரும். வேலைவாய்ப்பு இல்லாத எங்களுக்கு வேலைவாய்ப்பை தந்து நிரந்தரமாக வாழ ஒரு வீட்டை தாரும். கடன் துன்பம் நீங்கி குடி பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்று மகிழ்வோடு வாழ அருள் தாரும். குடும்பங்களில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் உம்முடைய துணையை வேண்டி நிற்கும் எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருளும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எல்லா விதமான உடல் உள்ள நோய்களில் இருந்தும் நல்ல சுகத்தை தாரும். எங்கள் வாழ்வில் சந்திக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை தந்தருளும். வற்றாத வரம் தரும் வாடிமாநகர் ஆரோக்கிய அன்னையே, உமது உதவியால் நாங்கள் எல்லா அருள் வரங்களையும் பெற்று என்றும் உமது சாட்சிகளாக வாழ உம் திருமகன் இயேசுவிடம் எங்கள் குடும்பத்திற்காக பரிந்து பேசும். ஆமேன்.